பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் 200 உயிர்களை பலியெடுத்த பயங்கர தீ விபத்து. கேன்டோன் சுவிஸில் சம்பவம். கேன்டோனல் வங்கியில் ஆயுத முனையில் கொள்ளை. 61 வயது நபர் கைது. சூரிச் விண்டத்தூரில் கத்திக்குத்து தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. சுவிஸ் பயணிகளுக்கு புதிய சலுகை ரயில் டிக்கெட் அறிமுகம், வெளியான அறிவிப்பு. சுவிஸில் சிறிய ரக விமானம் விபத்து, வெளியான நேரடி காட்சிகள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியில் உள்ள வெவே அருகே ஜெனீவா ஏரியில் 2 இருக்கைகள் கொண்ட சிறிய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த இருவரும் மூழ்கிய விமானத்திலிருந்து காயங்களின்றி தப்பினர். விமானம் ஏரியின் அடிப்பகுதியில் மூழ்கியது. இந்த விபத்து கோர்சோவில் உள்ள பிசெட் கடற்கரையில் நிகழ்ந்தது என போலீசார் தெரிவித்துள்ளனர். விமானம் ஏரியில் விழுந்ததுக்கான துல்லியமான காரணம் காவல்துறைக்கு இன்னும் தெளிவாகவில்லை. விமானம் ஏரியை நெருங்கி நீரில் தரையிறங்க முயல்வது, பின்னர் முன்னோக்கி சாய்ந்து நீருடன் தொடர்பு கொண்டவுடன் தலைகீழாக மாறுவது உள்ளிட்ட காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. விமானம் 2 இருக்கைகள் கொண்ட சிறிய விமானம் என காவல்துறை உறுதிப்படுத்தியது. விமானத்தில் இருந்த இருவரும் விமானத்தில் இருந்து வெளியேறி அவர்களை மீட்க வந்த தனியார் படகில் ஏற முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யுக்ரைன் போரின் பின்னணியில் ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளை சுவிட்சர்லாந்து தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நடவடிக்கைகள் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை இலக்காக கொண்டவையாகும். ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது கடந்த ஜூலை மாத நடுப்பகுதியில் 18ஆம் தடவையாக தடைகளை அறிவித்திருந்தது. இந்த தடைகளை சுவிட்சர்லாந்தும் அமல்படுத்துவதாக அறிவித்துள்ளது. மத்திய பொருளாதார விவகாரங்கள் துறை 14 புதிய தனிநபர்கள் மற்றும் 41 புதிய நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் இப்போது தடைகளுக்கு உட்பட்டுள்ளன என்று தெரிவித்தது. இதில் ரஷ்ய மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், நிழல் கடற்படையில் கப்பல்களை இயக்குவது, ரஷ்யா கச்சா எண்ணெய் வணிகர்கள் மற்றும் மூன்றாம் நாடுகளில் உள்ள ரஷ்ய ராணுவ தொழில்துறை வளாகத்துக்கு வழங்குபவர்கள் உள்ளனர். மேலும் 105 புதிய கப்பல்களுக்கு வாங்குதல், விற்பனை மற்றும் கடல் சேவைகளை பயன்படுத்துவதற்கும் விரிவான தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனம் மற்றும் சுவிஸ் பாஸ் கூட்டமைப்பு ஸ்பா பிலட் பிளெக்ஸ் என்ற புதிய சலுகை டிக்கெட்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது குறிப்பிட்ட ரயில்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். ஆனால் முழுவதுமாக டிஜிட்டல் வடிவில் மொபைல் ஆப் அல்லது ஆன்லைன் கடையில் வாங்கக்கூடியதாக உள்ளது. பொதுவாக சேவர் டிக்கெட்டுகளை போலல்லாமல் இந்த பிளெக்ஸ் டிக்கெட்டை பயணிகள் தாமாகவே எந்த காரணமும் தெரிவிக்காமல் புறப்படும் நேரத்துக்கு முன் ரத்து செய்து 50% பணத்தை திரும்ப பெறலாம் என்று சுவிஸ் பாஸ் செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. முன்பு சேவர் டிக்கெட்டுகள் குறிப்பிட்ட ரயில் மற்றும் நேரத்துக்கு மட்டுமே செல்லுபடியாக இருந்ததால் அவற்றை ரத்து செய்வதும் பணத்தை திரும்பப் பெறுவதும் அரிதாக இருந்தது. இந்த புதிய திட்டம் பயணிகள் குறைந்த செலவில் ஆனால் திடீர் முடிவுகளுடன் பயணிக்க வசதியாகவும் பொது போக்குவரத்து மேலும் ஈர்க்கக்கூடியதாகவும் மாற்ற உருவாக்கப்பட்டதாக சுவிஸ் பாஸ் தெரிவித்துள்ளது. மேலும் இத்தகைய சலுகைகள் பயணிகள் எண்ணிக்கையை சமமாக பகிர்ந்து குறைவாக பயன்படுத்தப்படும் ரயில் பாதைகளின் பயன்பாட்டை அதிகரிக்கவும் உதவுகின்றன. கோவிட்-19 பேண்டமிக் உலகம் முழுவதும் சுவிட்சர்லாந்திலும் ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்டது. ஆனால் தேசிய புற்றுநோய் பதிவகத்தின் புதிய தரவுகள் ஒரு நம்பிக்கை மிக்க தகவலை வெளிப்படுத்துகின்றன. மற்ற பல நாடுகளில் நடைபெற்ற ஆய்வுகள் பேண்டமிக் காலத்தில் புற்றுநோய் கண்டறிதல் தாமதம் மற்றும் சிகிச்சை இடையூறுகள் காரணமாக நோய் வேகமாக முன்னேறியதும் உயிர் வாழ்வில் பாதிப்பு ஏற்பட்டதுமாக காட்டியுள்ளன. ஆனால் சுவிட்சர்லாந்தின் நிலை வேறுபட்டதாகும். அமைப்பின் தகவலின்படி பேண்டமிக் காலத்தில் புதிய புற்றுநோய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கை தற்காலிகமாக குறைந்தது. இதற்கு முக்கிய காரணமாக லாக்டவுன் மற்றும் மருத்துவ சேவைகளுக்கான அணுகலில் ஏற்பட்ட சிரமங்கள். எனினும் இந்த குறைவு நோயின் கட்டி வளர்ச்சி நிலை அல்லது அடுத்த ஆண்டு நோயாளிகள் உயிர் வாழும் விகிதத்தில் எந்த முக்கியமான எதிர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நிபுணர்கள் சுவிட்சர்லாந்தின் சுகாதார அமைப்பு பேண்டமிக் சூழ்நிலையிலும் தொடர்ந்து புற்றுநோய் பரிசோதனைகள் மற்றும் அவசர சிகிச்சைகளை வழங்கியதால் உயிர் வாழ்வில் பாதிப்பு ஏற்படவில்லை என்று கூறுகின்றனர். இது சுகாதாரத்துறையின் திறமையான மேலாண்மை மற்றும் நோயாளிகளின் சிகிச்சை தொடர்ச்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
குறைந்த வீட்டுக்கடன் வட்டி விகிதங்கள் மற்றும் அதிகரித்த தேவை காரணமாக 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் சுவிட்சர்லாந்தில் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் மேலும் உயர்ந்துள்ளன. தேசிய அளவில் தனி குடும்ப வீடுகளின் விலை 3.4% உயர்ந்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை 2.4% உயர்ந்துள்ளது. பிராந்திய அடிப்படையில் தனி குடும்ப வீடுகளின் விலை பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் 3.6% மற்றும் ஜெர்மன் பேசும் பகுதிகளில் 3.2% அதிகரித்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் 2.4% பிரெஞ்சு பேசும் பகுதிகளில் 2.3% உயர்ந்துள்ளது. முந்தைய ஆண்டின் இந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் வீட்டு விலைகள் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் 4.5% மற்றும் ஜெர்மன் பேசும் பகுதிகளில் 3.8% அதிகரித்துள்ளன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிட்சர்லாந்தின் கிளாரஸ் மாகாணம் ஷாமண்டலில் 93 வயதான பெண் ஓட்டுநர் ஓட்டி வந்த கார் பள்ளி பேருந்துடன் மோதியதில் உயிரிழந்தார் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்து புதன்கிழமை காலை சுமார் 11 மணியளவில் நடந்துள்ளது. அந்த பெண் தனது கார் மூலம் ஹாப்ஸ்ட்ராஸில் நிட்புன் திசையில் பயணம் செய்து கொண்டிருந்தார். நகர மையத்துக்கு கீழுள்ள பகுதியில் அவர் காரை எதிர்வழிச்சாலையில் செலுத்தியதாகவும் அங்கு பள்ளி பேருந்துடன் நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டதாகவும் காவல்துறை கூறியது. ஏன் அவர் எதிர்வழிச்சாலையில் சென்றார் என்பது இதுவரை தெளிவாகவில்லை. மோதலின் தாக்கத்தில் அந்த கார் 180 பாகை சுழன்று வலது பக்க சாலையோரத்தில் நின்றுள்ளது. குறித்த பெண் காருக்குள் சிக்கிக்கொண்ட நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு அவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் 52 வயதான பள்ளி பேருந்து ஓட்டுநர் பாதிப்பின்றி தப்பினார். விபத்தின் போது பேருந்தில் எந்த குழந்தைகளும் இருக்கவில்லை. 2 வாகனங்களும் முழுமையாக சேதமடைந்தன. சம்பவத்துக்கு பிறகு பிரதான சாலை சுமார் 3 மணி நேரம் மூடப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு விண்டத்தூரின் பியூன்டெனரியல் டோஸ் வைடன் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதம் உயிரிழப்பில் முடிந்துள்ளது. 51 வயதான ஜெர்மன் நாட்டு நபர் கத்திக்குத்து காயங்களால் உயிரிழந்துள்ளார். சூரிச் மாநில காவல்துறையின் தகவலின்படி சம்பவம் இரவு சுமார் 10:30 மணியளவில் நடந்துள்ளது. 2 ஆண்கள் மற்றும் ஒரு பெண்ணுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென வன்முறையாக மாறியதாக கூறப்படுகிறது. 37 வயதான பிரேசில் நாட்டு நபர் குற்றம் புரிந்தவுடன் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சூரிச் மாநில காவல்துறை மற்றும் விண்டர்தூர் நகர காவல்துறை இணைந்து பரவலான தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். பல மணி நேர தீவிர தேடுதலுக்கு பிறகு சந்தேக நபர் கைதானார். விசாரணை அதிகாரிகள் மற்றும் நீதித்துறை இணைந்து இந்த கொலைக்கு காரணமான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த பணியாற்றி வருகின்றனர். காவல்துறை ஆரம்ப கேள்வி பதில்களை முடித்துள்ளது. அதே சமயம் சூரிச் நுண்ணறிவு ஆய்வக நிபுணர்கள் சம்பவ இடத்தில் சான்றுகள் மற்றும் தடயங்களை சேகரித்துள்ளனர். நியூசாட்டல் நகரத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் மர்மமான சேதப்படுத்தல் சம்பவங்களின் நடுவில் சர்ச்சைக்குரிய டேவிட் டி பியூரியை பிரதிபலிக்கும் வெண்கலச் சிலை காணாமல் போயுள்ளது. இந்த சிலை நகர மையத்தில் அவரது பெயரிடப்பட்ட சதுக்கத்திலிருந்து சிமெண்ட் அடித்தளத்துடன் ஒரு வாரத்துக்கு முன் உடைக்கப்பட்டுள்ளது. நகராட்சி இதுகுறித்து குற்றவியல் புகாரை அளித்துள்ளது. சிலையின் சேதத்தின் மதிப்பு வெளியிடப்படவில்லை. விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சிலைக்கு காப்பீடு இல்லை. பொது இடங்களில் வைக்கப்படும் கலைப்பணிகளை காப்பீடு செய்ய காப்பீட்டு நிறுவனங்கள் தயாராக இல்லை. ஏனெனில் சேதம், திருட்டு அல்லது காலநிலை பாதிப்பு அபாயங்கள் அதிகம் என நகராட்சி தகவல் பொறுப்பாளர் சோஃபி ஸ்னைடர் தெரிவித்தார். 2022 நிறுவப்பட்ட இந்த சிலை ஜெனீவா கலைஞர் மத்தியாஸ் ஃபோண்ட் உருவாக்கியதாகும். இது டேவிட் டி பியூரி தலைகீழாக சிமெண்ட் அடித்தளத்தில் தலை புதைந்திருக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த வடிவமைப்பு 1906 கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் நிலநடுக்கத்தின் போது தவறுதலாக கவிழ்ந்த லூயிஸ் ஆகசிஸ் சிலையை குறிக்கும் வகையிலும் நியூ சாட்டலுடன் தொடர்புடைய இரண்டு சர்ச்சைக்குரிய வரலாற்று முகங்களை நினைவுகூரும் வகையிலும் அமைந்திருந்தது. டேவிட் டி பியூரி 18ஆம் நூற்றாண்டில் அடிமை வியாபாரத்தின் மூலம் செல்வந்தரான வரலாறு கொண்டவர். இதற்கு முன்பும் இந்த சிலை சிவப்பு பெயிண்ட் கொண்டு சேதப்படுத்தப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களில் நியூ சாட்டல் நகரம் பல்வேறு சேதப்படுத்தல் தாக்குதல்களுக்கு இலக்காகியுள்ளது. நகராட்சிக்கு சொந்தமான 10 கட்டடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வரலாற்று சிறப்புமிக்க கொலோஜியட் தேவாலயம், லத்தீன் கல்லூரி மற்றும் இனவியல் அருங்காட்சியகம் ஆகியவை அடங்கும். இது குறித்தும் தனியார் சொத்து உரிமையாளர்களுடன் இணைந்து நகராட்சி மேலும் குற்றவியல் புகாரை அளித்துள்ளது. புதன்கிழமை காலை சென்ட்காலன் மாகாணம் சார்கன்ஸ் நகரில் ஆயுதத்துடன் வங்கிக்குள் நுழைந்து பல ஆயிரம் பிராங்குகளை பறித்துச் சென்ற 61 வயது செக் நாட்டு நபர் சில நிமிடங்களில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். சென்ட்காலன் காவல்துறை வழங்கிய தகவலின்படி குறித்த சம்பவம் காலை 9 மணியளவில் நடைபெற்றுள்ளது. குற்றவாளி கண்டோனல் வங்கியின் கிளைக்குள் நுழைந்து பணியாளர்களை துப்பாக்கி மிரட்டலின் கீழ் பணம் கையளிக்கச் செய்துள்ளார். பின்னர் பணத்துடன் வெளியேறியுள்ளார். ஆனால் சம்பவ இடத்துக்கு முதலில் வந்த காவல் ரோந்து குழு, வங்கி ஊழியர்கள் மற்றும் சம்பவத்தை கண்ட சில பாதசாரிகள் வழங்கிய விவரத்தின் அடிப்படையில் குற்றவாளியை அடையாளம் கண்டு விரைவாக பிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் சுவிட்சர்லாந்தில் வசிப்பவர் அல்ல என்றும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 12:20 மணியளவில் வாங்கன் நகரின் சூரிச்சர் தெருவில் உள்ள ஒரு மாட்டுக் கொட்டிலில் தீ பற்றியதாக சுவிஸ் காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. வாங்கன் மற்றும் ஷூபெல்பாக் தீயணைப்பு படையினர் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்து தீ பரவாமல் தடுத்து அணைத்துள்ளனர். அருகிலிருந்த பெரிய தடுப்புகள் மற்றும் கட்டடங்கள் பாதுகாக்கப்பட்டன. எனினும் பாதிக்கப்பட்ட துணை மாட்டு தடுப்பின் மேலிருந்த சுமார் 200 முட்டையிடும் கோழிகள் உயிரிழந்தன. கன்றுகள், ஆடுகள், செம்மறியாடுகள் போன்ற பெரிய விலங்குகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டன. புகை, மூச்சு திணறல் சந்தேகத்துடன் ஒருவரை மீட்பு சேவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளது. தீ ஏற்பட்ட காரணத்தை கண்டறிய சுவிஸ் கண்டோனல் காவல்துறை, சூரிச் தடயவியல் நிறுவனம் ஆகியவை இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.